எந்த சந்தோஷமும் கிடையாது. இதுவரையும் பேப்பரில் நியூஸில் மட்டுமே கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் இது நம்ம குடும்பத்தில் நம்ம அண்ணனுக்கே நடந்திருக்கேன்னு சொல்லிட்டு குடும்பமே எல்லாரும் சோகத்தில் மூழ்கி போகிறாங்க. இந்த நேரத்தில் அவள் தங்கச்சிக்கு குழந்தையும் பிறக்குது. அவங்க அண்ணன் ஆசைப்பட்ட மாதிரி பெண் குழந்தை பிறக்குது. ஆனால் இப்போது அதை பார்க்க அவன் இல்லை. குழந்தையோட வீட்டுக்கு வராங்க அவங்க. அது பழைய காலத்து வீடு அப்படின்றதுனால அவங்களுக்கு பாத்ரூம்லாம் பின்பக்கமாக தான் இருக்கும். அவங்களுக்கு ஒரு நாள் நைட்டு வந்து ஒரு மணி இருக்கும். அப்போ வந்து அவள் அவங்க அம்மாவை எழுப்புறா. பின்பக்கமாக போகிறாங்க. போயிட்டு பாத்ரூம் போயிட்டு வீட்டுக்குள்ளே வரும்போது வாசப்படி தாண்டி கால் வைக்கிறா. அப்போது வந்து அவளுக்கு ஏதோ ஃபீல் ஆகுது, ஏதோ என்னவோ இருக்குது தோணுது. சரின்னு வந்துடுறாங்க. கதவை தாப்பால் போட்டு வந்து படுத்துக்கிறாங்க. கட்டில் மேலே அவளும் பாப்பாவும் இருக்கான். கீழே வந்து அவங்க அம்மா, அவங்க அப்பா, முதல் குழந்தை இருக்குது. டைம் இப்போது ஒன்றே கால் ஆகுது. திடீர்னு ஜன்னல்லேருந்து ஒரு குரல் கேட்குது. அவங்க அண்ணன் அவளை பேர் சொல்லி கூப்பிட்றான். அவளுக்கு ஷாக் ஆகிடுச்சு. என்னடா நம்ம அண்ணன் இங்கே வந்து நிற்கிறான்னு சொல்லிட்டு எல்லாமே சந்தோஷம் எல்லாமே அவளுக்குள்ளே ஓடிட்டுருக்கு. அவங்க அண்ணனை வாடா அப்படி சொல்லி கூப்பிட்றா. அப்போ கூப்பிடும்போது அடுத்த நிமிஷம் அவங்க அண்ணன் அந்த குழந்தை பக்கத்தில் உட்காந்துட்ருக்கிறான். உட்காந்துட்டு இருக்கிறான். அந்த குழந்தைய கொஞ்சிட்ருக்கிறான். அப்போ அவனோட முகத்தில் அவ்வளோ தேஜஸ், அவ்வளோ அப்படி இருக்குது. அவன் சி சிரித்த முகமாக இருக்கிறான். அவள் வந்து கேட்கணும்னு நினைக்கிறா. அவள் அழுதுகிட்டே இருக்கிறா அவள் தங்கச்சி. ஏன்னா ஏன்டா இப்படி எங்களை விட்டுட்டு போயிட்ட, ஏன் நீ இப்போ எங்கே இருக்கிற, என்ன பண்ணுற, எதோ அவள் அழுதுகிட்டே ரொம்ப அழுதுகிட்டே கேட்குறா. ஆனால் அவள் சவுண்டு வரல. அவள் கேட்குறா. அவன் எதுவுமே பதில் சொல்லலை. சிரிச்சுட்டே அந்த குழந்தைய மட்டும் கொஞ்சிட்ருக்கிறான். நான் பேசுகிறது அப்புறம் சைகையிலே காமிக்கிறேன், நீ எப்படிடா இருக்க, ஏன்டா எங்களை விட்டு போன, என்னடா ஆச்சு உனக்கு அப்படின்னு திருப்பியும் அழுதுனே அவள் கேட்கறதுக்கு தோணுது அவளுக்கு. ஆனால் வாய்ஸ் வரல, அவளுக்கு சவுண்டு வரல. சரி நம்மளால தான் கேட்க முடியலையே, நம்ம கீழே படுத்துட்டு அப்பா அம்மா யாரையா எழுப்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவள் திரும்பி பார்க்குறா. அவள் திரும்பி பார்த்து யாரையா எழுப்ப சொல்லலாம்னு திரும்பி பார்த்தா வீ அந்த திரும்பி பார்க்க அந்த இடத்துல யாருமே இல்லை, அவள் மட்டும்தான் இருக்கா. அவளுக்கு ஒரு நிமிஷம் ரொம்ப பயமாயிடுச்சு. சரின்னு திரும்பி இந்த பக்கம் பார்க்குறா, அங்கே அவங்க அண்ணனும் இல்லை. அவள் கத்துறா, எங்கடா போன நீ அண்ணா, எங்கே நீ போன இவ அப்படி சொல்லிட்டு அவள் பயங்கரமாக அழுதுட்டு கத்திட்டு இருக்கும்போது அவளை யாரோ ரெண்டு மூணு பேர் எழுப்புற மாதிரி அவளுக்கு தோணுது. திடீர்னு கண் விழிச்சு பார்த்தா அவங்க அம்மா அவங்க அப்பாவும் எழுப்புறாங்க. ஏன் கத்துற, என்ன ஆச்சுன்னு கேட்குறாங்க. டைம் பார்க்குறா. டைம் பார்த்தா மூணு மணின்னு காமிக்குது. அப்போது நம்ம இவ்வளோ நேரம் கனவு தான் கண்டிருக்குமா அப்படின்னு அவள் நினச்சி பார்க்குறா. ஆனால் அப்புறம் முடிவு பண்ணுறா, இல்லை நம்ம கனவு காணல, நம்ம அண்ணன் நம்ம குழந்தைய வந்து பார்த்துட்டு போனது உண்மை, நம்ம குழந்தைக்கு தாய்மாமனோட ஆசீர்வாதம் கிடச்சிருக்கு அப்படின்னு அவளே அவளை ஆசுவாசப்ப.